வாஷிங்டன் போஸ்ட்டை வச்சு சிண்டு முடிக்கிற வேலையை அமெரிக்க நிர்வாகம் பார்த்துச்சு. அமெரிக்க நிர்வாகம் இப்படி தான் பார்க்கும்னு ஊரறிஞ்ச விஷயம் டெல்லிக்கும் நல்லாவே தெரியும். டெல்லி தயார் நிலையில் இருந்தனாலேயோ என்னமோ உடனடியாக வாஷிங்டன் போஸ்ட்டுக்கு பதிலடி கொடுக்குற விதமாக நம்மளும் வெளியுறவுத்துறையும் பல விஷயத்தை மேற்கொண்டார்கள். தெரிஞ்சும் சில விஷயம் திரைமறைவாகவும் அதோட விளைவு வெள்ளை மாளிகையே இறங்கி வந்திருக்கு. என்ன அப்படின்னா, முதல்ல அதில் வந்ததை பற்றி என்கொயரி நடந்துக்கிட்டு இருக்கு. இந்தியா என்கொயரி பண்ணுது, அதே சமயம் அமெரிக்காவும் பண்ணுறோம். இதில் முக்கியமான ரெண்டு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒன்று, இந்தியா வந்து நம்மளோட ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர். இந்தியாவும் அமெரிக்காவும் சேர்ந்து பல விஷயத்த பல இடங்கள்ல பண்ணிக்கிட்டு இருக்கோம். எடுத்தேன் கவுத்தேன்னு எதையும் செய்யக்கூடாது. இன்னொன்று, இது சிவிலியன் சம்மந்தப்பட்ட விஷயம். அதனால இதில் எவ்வளவு தூரம் உண்மை இருக்குது அப்படின்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுதான் நம்ம காய் நகர்த்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்புட்டு பொறுப்பு வெள்ளை மாளிகைக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இருக்கும். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, பிள்ளையும் கிள்ளிட்டு தொட்டிலையும் ஆட்டுறாங்க. காரணம், இப்படி ஆட்டலை அப்படின்னா அவனுங்களுக்கு தான் ஆப்பு. அதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டனால தான் வெள்ளை மாளிகை இப்படி ஒரு ஸ்டாண்டை 24 மணி நேரத்துக்குள்ளே எடுத்திருக்கு. அப்படி நீ எடுத்தாலும் நீயே எல்லாம் பண்ணுவ, அப்புறம் நீயே வந்து அதை சரி பண்ணுவேங்கிறக்கெல்லாம் இங்கே வேலை கிடையாது அப்படின்னு சொல்லி வெளியுறவுத்துறை இந்த ப்ரெஸ் மீட்டை வெள்ளை மாளிகை பார்த்து அட்ரஸ் பண்ணதுக்கப்புறம் நம்மளும் இறங்கி அடிச்சிட்டோம். என்ன அப்படின்னா, வந்திருக்கிறது ஒரு விஷயம், ஒரு ஏஜென்சி எழுதியிருக்கார்கள். அது உண்மை பொய்ங்கிறத தாண்டி ஏற்கனவே ஒரு என்கொயரியை இந்திய அரசாங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த என்கொயரி பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிறது தான் இப்போ ஸ்டேட்டஸு. என்கொயரி முடிஞ்சதுக்கப்புறம் அதை தகவல் வெளியில் சொல்லணும் அப்படின்னா கட்டாயம் நாங்கள் தெரியப்படுத்துவோம். அதுவரை வேறு என்ன எதிர்பார்க்குறீங்க, டே டு டே அப்டேட்டை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் இறங்கி பதிலுக்கு அடிச்சிருக்கோம். சரண்டர் ஆனதுக்கப்புறமும் அடிச்சிருக்கோம். அதுதான் இங்கே முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியது. இவ்வளவு தூரம் இந்தியா இறங்கி அடிச்சிருக்கு அப்படின்னா அமெரிக்கா அமைதி காத்து தான் ஆகணும். பல விஷயங்கள்லாம் அமெரிக்கா சிக்கியிருக்கு. ஏன் அப்படின்னா, ரஷ்ய விவகாரத்தில் ரொம்ப அழகாக காய் நகர்த்தி வெளிப்படையாக, எந்த மறைமுகமும் கிடையாது, வெளிப்படையாக டீல் பேசி எடுத்த ஒரே நாடு இந்தியா தான். என்னதான் சீனா, துருக்கி அப்படின்னு பின்னாலையும் முன்னாலையும் வந்து நின்னாலும் ரொம்ப வெளிப்படையாக எடுத்தது மட்டும் இல்லாமல் அதுக்கடுத்து அந்த பெட்ரோலியம் பொருளை மீண்டும் ஐரோப்பாவுக்குள்ளேயே சுத்த விட்டோம்ல. ஏன் அப்படின்னா, நம்ம சேனல் இது ரொம்ப புது சேனல். துருக்கி, சீனாலாம் கொஞ்சம் கூடுதலான அனுபவம் இருக்குது. ஆனால் ஐரோப்பாவுக்கு நம்ம ஏற்கனவே சப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சதவீதம் அப்படிங்கிறது கம்மியாக தான் இருந்துச்சு. அதை கணிசமாக இன்க்ரீஸ் பண்ணி நம்மளால் ப்ளே பண்ண முடிஞ்சிச்சு. இவ்வளவு ஸ்மார்ட்டாக எதிர்பாராத ரஷ்யா உக்ரைன் யுத்தம் அமெரிக்காவுக்கு மட்டும்தான் தெரியும் யுத்தம் நம்ம செய்ய போகிறோன்னு. வேற எந்த நாட்டுக்கும் மேக்ஸிமம் தெரிய வாய்ப்பு இல்லை, தெரியாது.
இந்த அளவுக்குலாம் வெடிக்கணும். அதனால யாரும் தயார் நிலையில இல்லை. அப்படி தயார் நிலையில இல்லாதப்பயே இவனுங்க இவ்வளவு அழகா வண்டியை ஓட்டிட்டாங்களே அப்படின்னு அமெரிக்காவுக்கு எரிச்சல். அந்த எரிச்சலோட நின்றுக்க வேண்டியதான், வேற ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறது அமெரிக்காவுக்கும் தெரியும், ஐரோப்பாவுக்கும் தெரியும். அதனால தான் இந்த மாதிரி ஏஜென்சிகளை வச்சு வேலை பார்த்தாங்க. அது கூட நீ பார்க்கக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி இறங்கி அடிச்சிருக்கோம். இது மட்டும் கிடையாது, அடுத்த டேட்டாவும் வந்துருச்சு இவனுங்க வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிறதுக்கு. என்ன அப்படின்னா, ஏறக்குறைய போன வருஷம் கடந்த 11 மாசத்துல ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா ஒரு 5 பில்லியனுக்கு ஆயில் இறக்குமதி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் உலகம் கணக்கு போட்டுச்சு. நம்மளுமே கணக்கு போட்டோம். ஆனால் ஏறக்குறைய 8 பில்லியன் அளவுக்கு இறக்கி தள்ளியிருக்கோம். உண்மையை சொல்லப்போனால் ரஷ்யாவை காப்பாத்துறதுல நம்ம கை பெரிய அளவில் உதவி செய்யுது அப்படிங்கிறதான் இது அமெரிக்காவுக்கு கூடுதலான அழுத்தம். ஆனால் இந்த அழுத்தம்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, இதுக்கு ரியாக்டே பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா 5 பில்லியன் எதிர்பார்த்தா 8 பில்லியன் ஆயிடுச்சு, கூட கூடியிருக்கு அப்படின்னு சொல்லி உரசுனா இதை பூரா நானாக வச்சுருந்தேன், திருப்பி உனக்கு தானே ஏற்றி விட்டேன் அப்படின்னு சொல்லி பேசுவோம். இதுதான் உண்மையான சிக்கல். இந்த டேட்டாவை நாளைக்கு அமெரிக்காவில் வேற ஒரு டேட்டா ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா மறந்துடுவாங்க. இதுக்கு ரியாக்ட் பண்ணி இப்போ வெள்ளை மாளிகை வீம்புக்குன்னு வாஷிங்டன் போஸ்டை தூண்டி விட்டு எழுத வச்சுச்சு. கடைசியில் அவர்களே வந்து 24 மணி நேரத்தில் மன்னிப்பு கேட்கிறார்கள். இதே நிலைமை தான் இந்த டேட்டா விவகாரத்துலேயும் வரும். அதனால் அமைதி காக்கிறதே நமக்கு நல்லது, நம்மளோட அரசியல் வாழ்க்கைக்கு நல்லதுன்னு பர்சனலாகவே அமெரிக்காவில் உள்ள அரசியல்வாதிகள் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு இந்தியா இறங்கி செய்யுது. இன்னுமே இந்தியா விடுற மாதிரி இல்லை. ஆதாரத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ என்கொயரி நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்கொயரியில் ஃபைனல் ரிப்போர்ட் கிடைச்சப்பா பாட்டு உன்னைய தான் கூப்பிட்டு பேச போகிறோம் அப்படின்னு வேற சொல்லியிருக்கோம். இந்த அளவுக்கு ஏற்பாடுகள் ரொம்ப கன கச்சிதமாக இருக்குது. அதனால இந்த விஷயத்தை தொட தொட அமெரிக்கா, கனடா, ஐரோப்பா அப்படின்னு இவங்க தான் சிக்கிக்க போகிறார்கள் அப்படிங்கிறதான் டெல்லி வட்டாரத்தில் சொல்லப்படுற விஷயமா இருக்குது. அதனால மீண்டும் மீண்டும் அமெரிக்கா போது அமெரிக்காவுக்கு புத்தியெல்லாம் வராது. எங்கேயாச்சும் கேப்பு கிடைக்கும், சீண்டலாம், செக் வைக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுவார்கள். ஆனால் முந்திலாம் அந்த செக் சில வாரங்கள் நீடிச்சு, இப்போ அதெல்லாம் கிடையாது, சில மணி நேரங்கள் தான், அதுக்குள்ளே சுக்கு நூறாக ஆகுது. இது எல்லாம் அமெரிக்கா பார்த்து பயப்படுது, ஐரோப்பா பார்த்து பயப்படுதுங்கிறத தாண்டி எதிரி சீனா பார்த்து மிரண்டு போயிருக்கான் அப்படிங்கிறதான். காரணம் என்ன அப்படின்னா, சீனா அருமை பெருமையெல்லாம் பேசுறதுக்கு உல்ஃப் வாரியர்னு ஒரு திட்டத்தை வச்சார்கள். அதுக்கப்புறம் அது சரியில்லைன்னு தூக்கி வீசிட்டு பழைய மாதிரியே நம்ம போவோமே, பழைய ராஜதந்திர பாதையே வீர நடதான் அப்படின்னாங்க. ஆனால் ராஜதந்திரத்தில் சீனாவால் ஒன்றுமே சாதிக்க முடியுதில்லை. திருட்டுத்தனம், நரித்தனம் மட்டும்தான். நரித்தனத்து மூலியமா என்ன சாதிக்க முடியுமோ அதை மட்டும்தான். ஏறக்குறைய ஸ்மகிள் பண்ணுறது மட்டும்தான் அவனுங்களுக்கு தெரிஞ்ச வேலை, பிடிச்ச வேலை. அதை தாண்டி ஒரு நாடு மாதிரி இயங்குறதுக்கு சீனாவால் முடியலை. அதுலேயும் இந்தியா காட்டுற காட்டுக்கு சீனா இப்போ பக்கத்தில் கூட நிற்க முடியலை. இப்படி அமெரிக்கா கிட்டே ரொம்ப ஈஸியாக விளையாண்டுட்டு வர்றதை பார்த்து சீனா தான் பயந்துருக்கு. இந்த அடுத்தடுத்த விவகாரத்தில் இதுதான் நடக்கும், இவனுங்க தப்பிச்சு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்காவும் மனசில் எண்ணிட்டு இருக்கு. அதே மாதிரி மற்ற நாடுகளும் என்றார்கள். ஆனால் சீனா மட்டும்தான் ஒவ்வொரு அடியும் அமெரிக்கா வாங்கும்போது இவர்கள் நடுங்கிறார்கள். ரொம்ப தெளிவாக தெரியுது. இதுவே இந்தியாவுக்கு ஒரு பெரும் வெற்றி.